வணக்கம். நான் தேனி வைகை பொன் ஜெயக்காளி, தமிழ் தேசிய பார்வர்ட் பிளாக் மாநில தொண்டரணி தலைவர். இப்போ சமீபமாகவே வந்து தேவையில்லாத விவாதங்கள் ஓடிட்டுருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சமுதாயத்தில் தொடர்ந்து கொலைகள் நடக்குது. அதற்கான ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை நீங்கள் பேசுங்க. உங்கள் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, உங்கள் மக்கள் கொலை செய்யப்பட்டிருக்காங்க, நீ தாராளமாக பேசுங்க. ஆனால் தேசிய தலைவர் தெய்வீக திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையும் தேசத்தந்தை நேதாஜி அவர்களையும் பேசணும்னு உங்களுக்கு அவசியமே கிடையாது. ஆனால் இந்த புண்ணிய பூமியில் பசும்பொன் சித்தர் தெய்வீக திருமகன் தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களை பேசியவர்கள் இந்த பூமியில் வாழ்ந்ததாக சரித்திரமும் கிடையாது. ஏனென்றால் அவர் ஆன்மா உங்களை மன்னிக்காது. நாரபறக்காத 48 மடை கம்மாயை 32 ஏக்கர் 32.5 கிராமத்தையும் அரிஜன மக்களுக்கு உழுதவனுக்கே நிலம் என்று அன்று பகிர்ந்து கொடுத்து சென்றவர். இன்னைக்கு இல்லைன்ற வரலாற்றை மறைக்க பார்க்குற, எங்கள் அப்பையும் பேரை உனக்கு போடணும்னு நினைக்கிற, அதுக்கு நாங்கள் பொறுப்பாக முடியாது. எங்கள் அப்பையும் பேரை உங்கள் அப்பனா, நீ எங்கள் அப்பனை உங்கள் அப்பன்ற, அதை நான் எப்படி விட்டு கொடுக்க முடியும்? அப்படி உனக்கு ஆசை என்றால் பேரை வச்சுக்க, நான் வேணான்னு சொல்லலை. இதுக்கு மேலே எனக்கு தெளிவாக உனக்கு சொல்ல தெரியல. ஏன்னா அந்த செந்தில், கரிகாலன், இன்னும் சில பேர்லாம் இருக்கீங்க. எதுக்கு இப்படி பேசுகிறீங்க, என்ன காரணத்துக்காக இப்படி பேசுகிறீங்கன்னு தெரில. நேற்று மாயாண்டி என்ற ஒரு நபரை நீதிமன்றத்தில் வச்சு வெட்டி கொண்டிருக்காங்க. ரெக்கார்டிங் ஆக மாட்டேங்குது. மாயாண்டி என்ற ஒரு நபரை நீதிமன்றத்தில் வச்சு வெட்டி கொண்டிருக்காங்க. அது 1.5 வருஷத்துக்கு முன்னால் ஒருவர் இவர் போதையில் வெட்டி கொண்டதாகவும் அதற்கு பழிக்கு பழின்ட்டு நீங்களே சொல்லிட்டீங்க. இதில் என்ன ஜாதி இருக்குது? இதில் ஒருத்தர் இன்னைக்கு ஆதாம் யூடியூப் சேனலில் ஒரு அறிவாளி பேசுகிறாரு, மாபெரும் அறிவாளி. அவர் பேசுகிறாரு, ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், நசுக்கப்பட்ட மக்கள், இவர்களை இந்த ஆதிக்க ஜாதியினர் பார்த்தால் அவர்களுக்கு எப்படி தெரிகிறது என்றே தெரியவில்லை. அவர்கள் மீது வெறி கொண்டு வெறி உணர்வோடு பாய்ச்சது யாரா பாய்ச்சறது வாய்ப்பில். இன்னைக்கு நான் கும்புற குலதெய்வம் எனது கொக்குளம் ஸ்ரீ பேக்காம கருப்பணசாமி கோயிலில் வந்து பறையர் சமூகத்தை சார்ந்தவர் தான் பூசாரி. ஆனால் பூசாரி இன்னைக்கு விஓவா இருக்கார், ஆனால் பூசாரியாக இருக்கார். நான் வணங்கும் கொக்குளம் ஸ்ரீ பேக்காமன் கருப்பணசாமி கோயிலில் இன்னைக்கு வந்து பறையர் சமூகத்தை சேர்ந்தவங்க பூசாரியாக இருக்காங்க. அவங்க கையிலேருந்தே நாங்கள் விபூதி வாங்கி நாங்கள் அவங்க முன்னால் விபூதி பூசிட்டு வரோம். அவங்க மேலே நின்று விபூதி தராங்க, நாங்கள் கீழே நின்று வாங்கி சாமியை கும்பிட்டு வரோம். எங்களுக்குள்ள வேற்றுமைகள் வந்து இதெல்லாம் கிடையாது. நீங்கள் வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காகவும் சில திராவிட கட்சிகள் தூண்டுதல்னால பண்ணுறீங்களா, இல்லை எதனால பண்ணுறீங்க, இல்லை இப்படியெல்லாம் பேசுனா நம்ம பப்ளிசிட்டி அறிவு பேசுகிறீங்களா, எனக்கு தெரியல. முதல்ல நாடக காதலை அரங்கேற்றுறீங்க, இப்போ ஜாதி முதல்ல அரங்கேற்றுறீங்க, அப்புறம் மத கலவரத்தை கொண்டு வரீங்க. இதில் முக்குல சமுதாயம் என்ன செய்யுது? முக்குல சமுதாயம் அவன் அவன் வேலையை பார்த்துட்டு போயிட்டுருக்கான், அவன் அவன் வேலையை பார்த்துட்டு போயிட்டுருக்கான். ஆனால் உங்களுக்கு எல்லாம் நான் ஒன்றை சொல்லிக்கிற கடமைப்பட்டிருக்கேன். ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், நசுக்கப்பட்ட மக்கள் அப்படின்னு யாருமே எங்களுக்கு தெரிஞ்சு இல்லை. தமிழ்நாட்டில் அப்படி யாருமே இல்லை. இப்போதைக்கு பார்க்க போனால் முக்குலத்தோர் சமுதாயம் தேவரினம் மட்டுமே இன்னைக்கு ரொம்ப நசுக்கப்பட்ட மக்களாகவும் ஒடுக்கப்பட்ட மக்களாகவும் ரொம்ப கீழே போய் உக்காந்துருக்கிறது எங்கள் முக்குல சமுதாயம் ஒன்று மட்டும்தான், தேவரினம் மட்டும்தான். ஏன்னா தேவர்ன்றது பட்டம்ன்றீங்க, அப்போ தேவேந்திரன்றது ஒன்று உங்களுக்கு என்ன மகுடமா? இல்லை, நான் தெரியாம தாங்க. தேவர்ன்றது உங்களுக்கு கொடுத்துருக்க பட்டம்ன்ற ரைட்டு. அப்போ தேவேந்திரன்றது உங்களுக்கு கொடுத்துருக்க மகுடமா? அப்போ சும்மா இருக்க சங்கம் ஊதி கெடுத்து ஆண்டின்ற மாதிரி இப்போ தேவையில்லாமல் நீங்களா தானே வம்பளுக்குறீங்க. கள்ளர், மறவர், அகமுடையர் இந்த மூன்று பேரும் சேர்ந்தது முக்குலத்தோர் தேவரினம். தேவர்கள் என்பது கடவுளத்தையும் குறிக்கும். அந்த கடவுள் மரபில் வந்தவங்க தான் நாங்கள். என்ன நம்ம சொல்லுவாங்கல்ல, அகப்படை, தரப்படை, மரப்படைன்ட்டு. இந்த மூணு படையிலையும் முன்னால் போய் செத்தவன் பூராவே இந்த முக்குல சமுதாயத்தை சேர்ந்த தேவர் இனத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான். ஏன்னா தேவர் இனத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான். உங்கள் வாட்டில் வாய்க்கு வந்ததெல்லாம் ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு நான் சமூக நல்லிணக்கத்தோடு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தேவையில்லாமல் ஜாதி வன்மத்தை தூண்டாதீங்க, ஜாதி வன்மத்தை தூண்டாதீங்க. இதை நான் வந்து தமிழ் தேசிய பார்வர்ட் பிளாக் மாநில தொண்டரணி தலைவர் என்ற முறையிலும் தேவர் இனத்தில் பிறந்த ஒரு இந்திய குடிமகன் என்ற முறையிலும் இந்த கரிகாலன், ஏன்னா இந்த பாண்டிய வரலாறு, நந்த வரலாறுன்றெல்லாம் உனக்கு தெரிஞ்சால் பேசு, தெரியாட்டி விட்டுரு. அதே மாதிரி இந்த செந்தில் மைக்கை பிடிச்சிட்டா நம்ம என்ன வேணாலும் பேசலாம்லாம் பேசக்கூடாது. ஏன்னா மைக் இல்லாமையே பேசினாலே தமிழ்நாட்டை தூக்கி போகிற அளவுக்கெல்லாம் பேசுறதுக்கு எங்கிட்ட ஆள் இருக்குது, பேசுவோம், பேசக்கூடிய திறமை இருக்குது எங்களுக்கு. ஆனால் இதெல்லாம் நம்ம எதுக்கு, நாம் உண்டு நம்ம பொழப்புண்டு. இந்த வடிவேல் சொன்ன மாதிரி நம்ம சமுதாயம், நம்ம சமுதாய மக்கள் நம்ம பார்த்துட்டு நம்ம பொழப்பு பார்த்துட்டு போவோம்ன்றது எங்களோட நோக்கங்கள். இதில் வந்துக்கிட்டு தேவையில்லாமல் உங்களுக்கு மனக்கசப்பு யாராவது ஏற்படுத்தியிருந்தா இன்றைக்கி எவ்வளவோ தீர்வுகள் இருக்குது. சட்டப்படி போராடலாம், சட்டப்படி பேசலாம், சட்டப்படி வைக்கலாம். உங்களை யாரும் துன்புறுத்துகிற அளவுக்கு அண்ணன் திருளி ஊசலைச்சிங்க சங்கிலி அவர்கள் சொன்ன மாதிரி நாங்கள் யாரையும் அப்படி துன்புறுத்துகிற சமுதாயம் கிடையாது. யாராக இருந்தாலும் பிரசாதி நட்பு சுயசாதி பற்றோடு அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு தமிழ் தேசிய இயக்கத்தில் நாங்கள் செயல்பட்டு இருக்கோம். தமிழ் தேசிய பார்வர்ட் பிளாக்ன்றது ஒரு தமிழ் தேசிய இயக்கம். அப்படி செயல்பட்டு இருக்கீங்களா பிடிச்சிட்டு எங்களை ஏன்டா தேவையில்லாமல் பேசிக்கிட்டு அப்போ எங்கள் வாயை திறக்க வைக்க இது உங்களுக்கு நல்லாவா இருக்குது? இதன் மூலமாக இந்த பாண்டிய வரலாறு என்று திருட்டுத்தனமாக வரலாறு எழுதி கொண்டிருக்கும் அந்த கரிகாலன் அவர்களையும், மைக்கு கிடைத்தால் போதும் என்று வாய்க்கு வந்தபடி பேசிக் கொண்டிருக்கும் இந்த செந்தில் என்பவனையும், தேவர் இனத்தை தவறாகவும் தேவர் தெய்வீக திருமகனை தவறாகவும் தேவர் இனத்தையும் நேதாஜி அவர்களையும் தவறாக பேசிக் கொண்டிருக்கும் இந்த கேடுகட்ட மூடர்களையும் இதன் மூலம் எச்சரிக்கை மணியடித்து வன்மையாக கண்டிக்கிறோம். மீண்டும் இதுபோல் ஒரு செய்தி நடந்தால் விபரீதங்கள் வேற மாதிரி இருக்கும் என்று தெரிவித்துக் கொண்டு தமிழக காவல்துறையையும் தமிழ்நாடு அரசையும் ஏன் இதுவரை சட்டப்படி நீங்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை? இதே ஒரு தேவர் இனத்தைச் சேர்ந்தவர் பேசியிருந்தால் இந்நேரம் உங்கள் சட்டம் எங்கெங்கு பாய்ந்திருக்கும், எப்படியெல்லாம் பாய்ந்திருக்கும் என்பது எங்களுக்கும் தெரியும். எங்களுக்கும் இது திராவிட கட்சிகளின் சூழ்ச்சியா இல்லை சதியா என்பது எங்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆகிய காரணத்தினால் தமிழக காவல்துறையும் தமிழ்நாடு அரசும் இது ஒரு ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து, அதில் ஒன்று சொல்லிட்டார் இன்னைக்கு ஆதம் டிவியில், திருநெல்வேலி, மதுரை, தேனி இது மூணுமே ஜாதி கலவரத்தில் ஃபஸ்ட் இருக்கான், அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. என்ன ஆதம் டிவியில் இன்றைக்கி ஒருத்தர் பேட்டி கொடுத்துருந்தார், பார்த்தேன். ரொம்ப பெருமையாக இருக்குது. கொலைக்கு கொலை தான்டா, அப்போ நாட்டில் யாருமே வாழ முடியாது. ஏன்னா அவன் தப்பு பண்ணியிருக்கான்றீங்க, யாரு மாயாண்டி தப்பு வெட்டி கொண்டேன்றீங்க, அவனை வெட்டி கொண்டிருக்காங்க, ரைட்டு. அப்புறம் எதுக்கு அவனை சட்டப்படி ஜெயிலுக்குள்ளே போனான்? அவன் கொல்லலன்னு சொல்லிட்டு நீ வெளியே வச்சு வெட்டி கொண்டுட்டு போயிருக்க வேண்டியதானே. அப்புறம் எதுக்கு அவனை சட்டப்படி உள்ளே விட்டு அப்புறம் வெளியே வச்சு வெட்டி, இது தேவையா?
என்ன சொல்கிறான்? உனக்கு யார் இடைஞ்சல் பண்ணுறானோ அவனை வம்புழு, ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் வம்புழுக்காத. முடிஞ்சால் அவன் கூட மோதிப்பார். என்ன அதை விட்டுப்புட்டு ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையுமே பேசுனா அதுக்கு நாங்கள் ஒரு பிள்ளை. இந்த பாண்டிய வரலாறுன்றெல்லாம் திருட்டுத்தனம் பண்ணாதீங்க, வேணாம் சொல்கிறேன். ஏன்னா எங்கள் அப்பன் பேரை போய் நீ எங்கள் அப்பனை உங்கள் அப்பன் நான் விட்டு கொடுத்துட்டு போகிறேன், நான் வச்சுக்க போடான்னு போயிருவேன். எனக்கு அதில் அசிங்கமாக கேவலமாக ஒன்றும் கிடையாது. உனக்கு ஏன் அந்த வேலைன்றேன்? எங்கள் அப்பனை ஏன் உங்கள் அப்பன்ற? நாவடக்கமும் நல்ல எண்ணமும் சமுதாயத்தை வளர்க்க வேண்டும் என்றால் இந்த மாதிரியான பேச்சுக்களை எல்லாம் பேச மாட்டார்கள். தன் இனத்தை வளர்க்க வேண்டும், காப்பாற்ற வேண்டும் என்றால் இந்த மாதிரி பேச்சுக்கள் எல்லாம் பேச மாட்டார்கள். நாவடக்கம் தேவை. தமிழ்நாடு காவல்துறையும் தமிழ்நாடு அரசும் இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வராவிட்டால் மீண்டும் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை நடக்கும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க தேவர் நாமம், வளர்க. ஜெய்ஹிந்த்.